நகர்ப்புற உள்ளாட்சி ஒரு நகராட்சி துறையில் எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடைபெற்றது என்று அமலாக்கத்துறை இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கம் அறிக்கையை தமிழக காவல்துறைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். கொடுத்து இதில் விசாரியுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதில் அண்ணா யூனிவர்சிட்டி அந்த ஆட்கள் தேர்வு செய்த நேரத்திலே ஒவ்வொரு நபருக்கும் பொறியாளர்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு வேலைக்கு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வேலைக்கு எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் வந்ததாக, அந்த பணம் ஹவாலா மூலமாக வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கும் சென்றதாக தகவலை இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கம் அறிக்கையாக அமலாக்கத்துறை தமிழ்நாடு காவல்துறைக்கு கொடுத்தது. இன்னைக்கு வரைக்கும் அதில் நடவடிக்கை எந்த நடவடிக்கையும் தமிழ்நாடு அரசு எடுக்கலை. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த செய்தி எப்படி வெளியில் போச்சுன்னு அதுக்கு ஒரு விசாரணை, அமலாக்கத்துறையிலிருந்து இந்த செய்தி அந்த அறிக்கை எப்படி வெளியில் போச்சுன்னு அதுக்கு ஒரு சிபிசிஐடி விசாரணை. எல்லாம் வெக்கக்கேடுயா. எல்லாம் தமிழ்நாடு ஆட்சியாளர்கள்லாம் வெட்கி தலையை குனியணும், அவமானமாக இருக்குது. முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு என்ன நடக்குதுன்னு அவருக்கும் தெரியல. அவர் வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று அவங்கவுங்க கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆ நிச்சயமாக மக்கள் வந்து மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். நானும் அந்த நூறு நாள் நடைபயணத்தில் போய் பார்த்துட்டேன், மக்களுடைய மனநிலையை புரிஞ்சிருக்கிறேன். நான் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். நிச்சயமாக அடுத்த கேள்வி இங்கே கேட்பீங்க, கூட்டணி பற்றி கேட்பீங்க. இன்னும் விரைவில் கூட்டணி மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணி அமைக்கப்படும். அந்த எங்களுடைய கூட்டணி நிச்சயமாக தேர்தலில் வெற்றி பெறும். உறுதியாக திமுக படுதோல்வி அடையும் இந்த தேர்தலில். தமிழ்நாட்டில் வருகின்ற தொழிற்சாலை எல்லாமே ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் போயிட்டுருக்கு. ஏன்னா இங்கே கரெக்ஷன், கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். அதனால அந்த ஒரே காரணத்தினால எல்லா முதலீடுகளும் அங்கே ஆந்திராவில். இப்போது கூகுள் எடுத்துக்கங்க, கூகுள் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி எங்கே வைசாக்கு கொண்டு போகிறாங்க. கூகுளுடைய சிஇஓ சுந்தர் பிச்சை தமிழ்நாட்டை கார்ந்த தமிழ்நாட்டை சார்ந்தவர். இவங்கெல்லாம் அவர் போய் பார்த்துட்டு, அவங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தா நிச்சயமாக கூகுள் போய் சாதாரணமாக என்ன பண்ணுவாங்க, அவங்க ஊருக்கு கொண்டு வரணும்னு தான் பார்ப்பாங்க. எந்த சிஇஓ எந்த முதலாளி இருந்தாலும் அந்த அந்த நிறுவனம் அவங்க ஊருக்கு கொண்டு வரணும்னா ஒரு மனசில் இருக்கும், ஒரு ஏக்கம் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட கூகுள் ஆந்திராவுக்கு போகுதுன்னா அப்போ அங்கே இருக்கிற அரசு இவங்களோட சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அதே போன்ற எத்தனை ஷூ, கொரியன் ஷூ கம்பெனி இங்கே கையெழுத்து போட்டாங்க, ஆயிரத்தி எழுநூறு கோடி கையெழுத்து போட்டாங்க கங்கை கொண்டானில் தொழிற்பேட்டையில். அடுத்த மாதம் ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ஸ்ரீ சிட்டிக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் அங்கே போய் முதலீடு பண்ணுறாங்க. இப்படி அதே போன்று இந்த பிஒய்டி கம்பெனி இருக்குது, பில்ட் your ட்ரீம்ஸ்னு கார் இருக்குது, சைனா கம்பெனி இருக்குது. டெஸ்லாவுக்கு போட்டி கொடுக்குற கம்பெனி அது பிஒய்டி கம்பெனி. இந்த பிஒய்டி கம்பெனி உதிரி பாகங்கள் வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாயில் அங்கே தமிழ்நாட்டில் இருக்குது அந்த கம்பெனி, உதிரி பாகங்கள் தயாரிக்கின்ற நிறுவனம் இருக்குது. ஆனால் இப்போ மெயின் கம்பெனி எங்கே கொண்டு போகிறாங்கன்னா தெலுங்கானா.
எவ்வளோ? எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு தெலுங்கானால முதலீடு செய்ய போகிறோம். ஏன்னா இங்கே கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் எல்லாம் பயந்து ஓடிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒரு ஆட்சி, ஒரு நிர்வாகம், இதுக்கு மக்கள் மறுபடியும் ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க எல்லாம். அதனால் நிச்சயமாக அது ஒருபடியும் ஒரு பொழுதும் ஆக போகிறது கிடையாது. சரில்லாமா?
இது மேல வந்து ஜி கே மணி கேஸ் கொடுத்துருக்காங்க.
அது நாங்கள் பார்த்துக்கிறோம். இது எங்கள் உட்கட்சி பிரச்சனை. அது
சார், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஐந்து தொகுதிகளில் வந்து ஏதோ ஒரு தொகுதியில் வந்து சௌமியா Anbumani வந்து போட்டியிடுறதா வந்து
சார் ஐயா
எங்கங்க
தருமபுரி மாவட்டத்தில் ஐந்து தொகுதிகளில்.
ஏங்க அதெல்லாம் இதெல்லாம் ஒரு கேள்விங்களா? இதெல்லாம் இது எங்கள் உட்கட்சியில் விஷயம் இல்லை. அதெல்லாம் போய் நாங்கள் வெளியே சொல்லிக்கிறது இல்லை.
சார் ஐயாவை சுற்றி அந்த துரோகிகள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் இல்லைன்னா நான் போவேன்னு சொன்னீங்க தருமபுரி மேடையில். ஜி கே மணி என்னோட பேரை சொன்னா நான் விலக தயார்னு சொல்றாரு சார்.
எங் எதுலேருந்து
ஐயாவை விட்டு விலக தயார், என்னோட பேரை துரோகின்னு சொன்னா நான் விலக தயார் என்று சொல்றாரு ஜி கே மணி.
ஏங்க இது ஏங்க இதெல்லாம் நான் உங்ககிட்ட நான் பேசணும்னு, மீடியா கிட்ட நான் பேசணும்னு இல்லை, எங்கள் கட்சிக்காரங்கிட்ட நான் பேசிக்கிறேன்.